புத்தன் கேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
வாங்க சார்.
புத்தன் கேசு காந்தி பிறந்தது
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக.
வணக்கம் சார்.
புத்தன் கேசு காந்தி பிறந்தது
நீ என்ன தப்பு பண்ணிட்டு இருந்த?
சீட்டு கம்பெனின்னு ஒன்று ஆரம்பித்தேன், கடைசியில் சீட்டிங் கம்பெனி உள்ள தூக்கி வச்சுட்டானே.
பூமியில் எதற்காக?
அட விட்றா, நம்மளாவது ஆறு மாச கைதி, இந்த ஆளு ஆயுள் கைதி. ஆ.
தம்பி தம்பி, என்ன இவன் ஜெயிலில் இருக்கமேனு கொஞ்சம் கூட கவலையே இல்லாம கவுந்து படுத்துக்கிட்டு கனா கனா காண்றானா? தம்பி, ஒரு பதிலையும் காணாம.
தம்பி இல்லையா, கம்பி.
என்ன கிண்டலா?
கிண்டல் தான்.
உன்னை சொல்லி குற்றம் இல்லப்பா, எங்களை சொல்லணும். மூணு வேளை சாப்பாடு, வாரத்தில் ஒரு நாளைக்கு முட்டை, மாசத்துல ஒரு நாளைக்கு கறி, உழைப்பில்லாத சாப்பாடு, வெயில் படாத வாழ்க்கை, இப்படி உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தா நீங்க இதையும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்கப்பா.
புரிஞ்சா சரி.
உனக்கு இன்னைக்கு விடுதலைப்பா, எழுந்திருச்சு வா.
அப்பா.
உங்களெல்லாம் விட்டுடுறாங்கப்பா. ஆவுன்னா எங்களை தான் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுறாங்க. தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நடந்ததை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. இனியாவது ஒரு நல்ல மனுஷனா வாழ முயற்சி பண்ணு.
முயற்சி பண்றேன்
முயற்சி பண்றியா
சார். கஷ்டப்பட்டு நல்லவனா வாழறதை விட இஷ்டப்பட்டு கெட்டவனாவே இருந்துடலாமே. அதுவும் இல்லாம பெரியவங்களே சொல்லியிருக்காங்க, தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன புரிஞ்சுதா சார்? புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்கா?
இவன் உருப்படவே மாட்டான்.
நீதி நேர்மை உண்மைக்கு புறம்பா யார் குரல் கொடுத்தாலும் இந்த எஸ் ஐ ஏழுமலை சும்மா விட மாட்டா. அது யாருது யாருது யாருது?
முதல்ல நீ நேர்மையா இருக்கேன்னு யோசிச்சு பாரு.
நான் உண்மைக்கு குரல் கொடுப்பேன், கடமைக்கு கை கொடுப்பேன்.
வாங்கின கடனை முதல்ல திருப்பி குடியா. வை போன.
இந்த எஸ் ஐ ஏழுமலை வெறும் ஏழுமலை இல்ல, எரிமலை.
ஒரு ஸ்டேஷன். Stop it sir. நான் சென்ட்ரல் ஜெயில ஜெயிலரா இருக்கேன் சார்.
பின்ன உன்னோட கெட்டப்புக்கு சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்க முடியும்? What is the matter?
பத்து நாளைக்கு மேல கோச்சிட்டு போற என் பொண்டாட்டிய கூல் பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் லீவ் போட்டேன் சார்.
ஆ லீவ் போட்டு
காலையில் எழுந்துச்சு நான் வாக்கிங் போய் வரதுக்குள்ள என் பொண்டாட்டியோட புது புடவைகள்ல இருந்து என் பொண்டாட்டியோட பழைய நகை பீரோவில் வச்சதுல இருந்து சுனாமி வந்து சுட்டிக்கிட்டு போன மாதிரி எவனோ ஒருத்தன் லவட்டிக்கிட்டு போயிட்டான் சார்.
<laughs> நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள வந்து சுனாமியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியோட பினாமியா இருந்தாலும் சரி, அவனை சனாமி பண்ணியே தீருவேன். இது என்னோட கனாமி.
என்னையா இப்படி வளர்ற?
இப்பெல்லாம் ரைமிங்ல பேசினா தான் எல்லாம் ரசிக்கிறாங்க. அதைத்தான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, இந்தா புடி பெட்டிஷன். ஒன்னு உனக்கு, ஒன்னு கமிஷனருக்கு, ஒன்னு திருடனை புடி. இல்லைன்னா உனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வரும், அத கையில புடி.
நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஒண்ணுமே பண்ணாதான் உனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வருது.
அண்ணா,
இத சொல்லிதான் நிறைய பேர் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
நான் பொழைக்க வேற வழியே இல்லையா அம்மா?
அப்ப நீ பொழைச்சிக்குவியா?
யார் இவங்கல்ல? யோ, என்னையா என்ன விஷயம்?
ஓம் சுக்லாம் பராய நமக. நகை காணா போயிடுத்து.
யோ, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த இடத்துல மந்திரத்தை சொல்லிக்கிட்டேன். கம்ப்ளைண்ட் குடியா.
எதை ஆரம்பிச்சாலும் புள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கலாம். இந்த அம்மாவோட அஞ்சு பவுன் நகை ஸ்வாகா, இந்த அண்ணாவோட வாட்ச் ஸ்வாகா, இந்த குழந்தையோட கொலுசு
இங்கே மந்திரத்தை சொல்லி உயிர் எடுக்காம முதல்ல பெட்டிஷன் கொடுங்க சாமி.
பணமும் ஸ்வாகா, இந்த அண்ணானோட அருணா கயிறும் ஸ்வாகா. எல்லாத்துக்கும் மேல அந்த சக்தியோட வெங்கல மணியை அடிச்சுட்டு போயிட்டான். தப்பிச்சது என் மணி மட்டும்தான்.
யோ, என்ன சொல்றது இவரு?
சாமி, நார்மலா தெளிவா சொன்னாலே ஐயாவுக்கு புரியாது. அவர் இதுல கொஞ்சம் வீக்கு, அவருக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க.
இதுக்கு மேல தெளிவா சொல்ல நம்மால முடியாது. இந்தாங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கோங்க. எல்லாரும் கொடுங்கப்பா, கொடுங்கம்மா.
இந்தாங்க சார்.
நீங்க எல்லாம் கவலைப்படாம போங்க, ஐயா எப்படியும் திருடனை கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமா ஆமா, போங்க போங்க, கண்டுபிடிச்சிருவாரு.
எல்லாரும் வயித்துலயும் பால வாத்தேல். வர்றேன், போயிட்டு வர்றேன்.
எப்படியாவது நகை கிடைச்சதுன்னா சரி.
மனு ஓகே. உள்ள ஏதாவது காந்தி தாத்தா பணம் வச்சுக்கிறியா?
காந்தி தாத்தாவா? ஒண்ணுமே புரியலையே.
பணம்னா உனக்கு புரியாதா?
புரியல.
வெளியில தான் ஒண்ணும் இல்லைன்னா உள்ளேயும் ஒண்ணும் இல்லையா? போ போ ஏயா, கவர் சைஸ் தான் இருக்கிறான், இவ்வளவு பெரிய மனு கொடுத்துக்கிறான்.
போயா போ போ.
வெறும் மனு வச்சுட்டு எப்படியா வேலை பாக்குறது? நீங்க தான் சொல்லி தான் வாங்கி கொடுக்கணும். போங்க போங்க, என்னன்னு கேளுங்க.
ஐயா கலெக்ஷன்லயே புலியா இருப்பாரு.
Hello, ஆமா
police station. சார், நான் ஃபாதர் பெர்னாண்டஸ் பேசுறேன்.
நான் எஸ்ஐ ஏழுமலை பேசுறேன்.
என்னோட புது பைக் நம்பர் கூட வாங்கல, காணா போச்சு சார்.
நம்பவே முடியலையே.
போலீஸ்காரங்க எந்த காலத்துல உண்மையை சொன்னா நம்பிருக்கீங்க?
நீங்க கவலையே படாதீங்க. அந்த வண்டியை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, என்னுடைய கடமை, என்னுடைய கடமை.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய கடமை. கண்டுபிடிப்பீங்களா?
ஃபாதர், இந்த எஸ்ஐ ஏழுமலை கிட்ட புகார் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வண்டியை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை. வண்டி தன்னால் உங்க வீடு தேடி வரும், வீடு தேடி வரும்.
நீங்க சொன்ன மாதிரி வண்டி என் வீடு தேடி வந்துருச்சுன்னா ப்ரொமோஷனும் உங்க வீடு தேடி வரும்.
Okay okay. யோ ஹெட் கான்ஸ்டபிள் வாங்கயா, போலீஸ் எல்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கமான், சீக்கிரம் வாங்கயா.
நான் வரேன்.
Shut up. என்ன விளையாட்டு நடந்திருக்க திருட்டை பார்த்தா சாதாரண திருட்டா தெரியல. ஒரே நாள்ல கோயில்ல, தெருவுல, சர்ச்சில் இப்படி பல இடங்கள திருட்டு நடந்திருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதோட பின்னணியில் ஏதோ தீவிரவாதி இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்களாம் என்ன பண்றீங்க, நம்ம கண்ட்ரோல் இருக்கிற தெருவுக்கெல்லாம் போய் அங்க இருக்கிற வீடுகளுக்குள்ள நுழைஞ்சு சந்தேகப்படுற மாதிரி யார் இருந்தாலும் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த எஸ்ஐ ஏழுமலை கிட்ட இருந்து அவன் எப்படி தப்பிக்கிறான்னு பாத்துறேன் பாத்துறேன் பாத்துறேன்.
அதத்தான் நாங்க அடிக்கடி பாக்குறோமே.
என்னையா சொல்ற?
இல்ல, நீங்க திருடனை கப்புன்னு பிடிக்கிறத பாக்குறோம்னு சொல்ல வந்தேன்.
அது அந்த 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 பயம் இருக்கட்டும்.
Good morning sir. Good morning sir. நான் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து வரேன்.
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்தா?
ம்.
தாடி எல்லாம் வச்சிருக்கிற?
சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். அதான்.
சபரிமலைக்கு இந்த மாசத்துல மாலை அப்படியா?
இப்பெல்லாம் எப்ப வேணா போலாம் சார்.
என்ன விஷயம் சாமி?
அது ஐயா இன்னைக்கு வந்த பெட்டிஷன் கிட்டெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, கொடுங்க.
பாத்தியா ஐயா?
ஆமாங்க ஐயா.
சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாலும் எவ்வளவு கடமை உணர்ச்சியோடு இந்த தம்பி இருக்காரு. நீங்களும் தான் இருக்கிறீங்களே. செவ்வாய்க்கிழமை லீவுன்னா திங்கக்கிழமையே ஓடி போயிருவீங்க.
இவரு ரொம்ப யோகியம்.
என்னது?
சரியா சொன்னீங்கன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் இந்தாங்க சாமி.
கொடுங்க கொடுங்க.
Thank you sir.
ஒரு நிமிஷம். உங்க பேர் என்னங்க ஐயப்பா?
ஹரிச்சந்திரன்.
எவ்வளவு உஷாரா என்கொயரி பண்ண பாத்தியா? அப்படி இருக்கணும் நீங்க எல்லாம். யோ, என்னையா மசமசன்ட்டு நான் என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க. ஏழுமலையோட பேரை சொன்னா சுவாமி மலை, மருதமலை, அண்ணாமலை, ஐயப்ப மலை, எல்லா மலையும் அப்படியே கிடு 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 நடுக்கணும். எங்கிட்டேவா என்னையா
சார்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில வச்சிருந்த உங்க வண்டியை எவனா தூக்கிட்டு போயிட்டான் சார்.
ஆ ஆ ஆ எரிமலைக்கே நெருப்பா? என் வண்டியவே தூக்கிட்டானா?
காப்பி கொடுப்போம். ஆ, காப்பி கொடுத்தா ஏன்டா நானே செலவுன்னு தண்ணி அடிச்சு தூங்கிட்டு இருக்கேன், என்னை எழுப்பி காப்பி கொடுத்து என் தூக்கத்தை கிடைக்க அடிப்பார். சரக்கு கொடுக்கலாம். சரக்கு கொடுத்தா ஏன்டா காலையிலேயே குடிக்க சொல்லி என் குடி கிடைக்காத அடிப்பார். என்ன பண்ணலாம்? ம், ரெண்டையும் கொடுப்போம். என்ன மட்டும் போட்டும். இவன்ட்ட வேலை செய்யறதுக்கு ரெண்டு எருமாட்டை மேய்க்கலாம். என்ன துண்டக்கானா? அப்புறம் இவன்ட்ட வேலை செஞ்சா துண்டக்கான துணிக்கான ஓட வேண்டியதுதான். எலிப்பாப்மா. முதலாளி முதலாளி, ஏன் பேச்சு எனக்கு கேட்க மாட்டேங்குது? முதலாளி முதலாளி எந்திரிங்க.
என்னடா என்னடா காக்கா ஓடுற?
அதுல முதலாளி காபி கொடுத்தா அடிக்கிறீங்க, சரக்கு கொடுத்தா அடிக்கிறீங்க, அதனால ரெண்டையும் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை சாப்பிடுங்க. முதலாளி, எப்படி என்னோட திறமை?
கொஞ்சம் கீழே குனி.
ஏன் முதலாளி சபாஸ் சொல்லி மொத்தம் கொடுக்க போறீங்களா? ஆ, குடு குடு கொடுங்க.
எதுக்கு அடிச்சீங்க?
டே, மனுஷனா பிறந்தவன் எப்பவும் ரெண்டும் கட்டானா இருக்க கூடாதுடா, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும்.
ஆ ஓஹோ. ம் ஆ
சி, காஃபிய குடிக்காம பிராண்டிய குடிச்சா காஃபி என்னாகும்?
வேஸ்ட்டாக போகும்.
ஆ, போதையில இருக்கிறவன் காஃபிய குடிச்சா போதை என்னாகும்?
ஆ மப்பு இறங்கிரும்.
ஆ, அதனாலதான் எதை செஞ்சாலும் தெளிவா செய்யணும்.
ஆ ஆ ஓஹோ, இப்போ நான் என்ன பண்ணணும்?
ம், இங்க பாரு, உங்ககிட்ட நான் நேத்தே என்ன சொன்னேன்?
ஆ என்ன? ஆ உங்கள் அக்கா பொண்ணு அமெரிக்காலேருந்து வரும்னு சொன்னீங்க, அதனால வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொன்னீங்க.
ஆ, கிளீன் பண்ண சொன்னல, காதுல விழுந்துச்சுல்ல?
ஆ ஆ விழுந்துச்சு விழுந்துச்சு.
ம், இந்த ரூமை சுத்தி வெறும் கவர்ச்சி படமா இருந்தா மாமாவை கிரிமினலா நினைக்க மாட்டா? ஆ, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது. இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த ரூமை நீ கிளீன் பண்ணணும். இல்ல ஒன்ன நான் கிளீன் பண்ணிடுவேன்.
ஆ ஆ வேறு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்மளை போட்டு வாட்டு வாட்டு.
என்னடா முணுமுணுங்கிற?
நெவர்
நெவரும் இல்ல புவரும் இல்ல சார், நம்மெல்லாம் ரிச் சார்.
டேய் கண்ண எங்கடா?
கிளிக்கு ரக்கம் வச்சிச்சு பறந்து பூச்சி.
டேய் இந்த டயலாக் எப்படி சொல்லக்கூடாதுடா?
எப்படி சொல்லணும்?
கிளிக்கு ரெக்க முளைச்சுடுத்து பறந்து முடிச்சுன்னு சொல்லணும்டா.
நான் மட்டும் என்னத்த சொன்னேன்? நான் புளியாந்தோப்பு, நீங்க போறசு வாக்கம்
ஓ, நீ அத சொல்றியா? அது ஒண்ணு இல்லடா, அந்த வக்கீலு அதிகமான சம்பளம் கொடுக்கறேன்னு சொல்லிருப்பான், அதனால அவன் போயிட்டான்டா. ஏண்டா நீயாவது ஒழுங்கா இருப்பியா?
சார்? அது பச்சை கிளி சார், பறந்து பூச்சி. நான் பஞ்சவர்ண கிளி சார், பாதுகாப்பா எப்பவும் உங்க பக்கத்திலே இருப்பேன்.
ஆஹா, இதே டயலாக் தான் அவனும் பேசினா. ஏண்டா சொல்லி வச்ச மாதிரி ஒரே டயலாக் பேசுறீங்களா நீங்க?
நீ அவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்க மாட்டே, ஓடி இருப்பான்.
இவனுக்கும் தெரிஞ்சு போச்சா? ஆமா, கேஸ் கேஸ் வந்திருக்கா?
வாக்குறது கேஸ் சார்.
இந்த தொழிலே விவாகரத்து கேஸ்ல தான்டா ஓடிட்டு இருக்குது. அது எப்படி கல்யாணம் ஆன பத்தாறு நாள் டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க?
நீங்க வேற சார், காலையில கல்யாணம் சாயந்தரம் விவாகரத்து பண்ணிடுறாங்க.
அப்படியே சொல்ற? எப்படியோ நமக்கு பொழப்பு தான் சார். சீக்கிரம் வசூல், சீக்கிரம் வசூல்.
வந்திருக்கு சார். சார் கூப்பிடுறாரு சார்.
ஹலோ, பத்தாம் தேதி டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறேன்.
வணக்கம் சார்.
அங்கிருந்து நேரா ஹைதராபாத், அப்படியே டர்ன் பண்ண செகந்திராபாத்.
சார் நீங்க ஃப்ளைட் கூட பார்த்தது இல்ல. ஃப்ளைட்டுக்கு அப்ப டிக்கெட் எடுக்கலாம் சார் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உட்கார உட்கார உட்கார.
நான் உட்கார வரல சார், முடிச்சிட்டு போக வந்திருக்கேன்.
விவாகரத்து யாருக்கு? உங்க பையனுக்கா உங்க பேரனுக்கா? என்ன பேசாம இருக்கீங்க? இத பாருங்க, விவாகரத்தெல்லாம் இப்ப சர்வ சாதாரண விஷயங்க. காலைல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சாயங்காலம் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க பிரச்சனை எங்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
நான் ஏன் சார் கவலைப்படணும்?
ஐயா அம்மா
என்னால நீ கஷ்டப்பட்டியா? உன்னால நான் பட்ட கஷ்டம் இருக்கே.
போதும் போதும், இதுக்கு மேல பேசுனீங்கன்னா
நான் புடிச்சுவேன், சொன்னா கேளு
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
அசிங்கமாயிடும்.
உங்க பிள்ளைகளுக்காக நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க?
அதானே
சார். விவாகரத்து எங்களுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு இல்ல, எங்களுக்கு தான். எங்க ரெண்டு பேருக்கு தான் சார் விவாகரத்து.
வச்சான்
இந்த வயசுல உங்களுக்கு டிவோர்ஸ் தேவையா?
இந்த வயசுல பண்ணாம சாகும்போதா பண்ணுவாங்க.
கிழவிக்கு இருபது, கிழவனுக்கு இருபத்தஞ்சு வர சனிக்கிழமை சாவர மாதிரி இருக்குதுங்க. வாங்குறத பத்தி பேசுங்க.
பேசாம இருடா. தொழில் நடந்தா லம்பா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கல.
ஓ ஓகே, டூ பர்சன்ட்
தஞ்சமா. ஓகே, ஒரு ஆறு மாசம் கழிச்சு உங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துறேன்.
ஆறு மாசமா சார்? முடியாது சார், முடியாது சார்.
எப்ப வேணும்ன்றீங்க?
இன்னைக்கே வேணும் சார்.
ஏய், கண்டுபிடிச்சிட்டேன்டா. இந்த அம்மாவை பார்த்தா ராத்திரி பூரா தூங்க மாட்டாங்க போல இருக்கு. இவனை பார்த்தா ஆறு மணிக்கே தூங்குற பார்ட்டி மாதிரியே தெரியுது.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் வெளியே போய் உட்காருங்க. சாரு சட்ட புத்தகத்தை உரிச்சு பார்த்துட்டு உள்ள இடம் இருந்தா கூட்டு உட்கார வச்சுக்குவாரு. போயிட்டு உட்காருங்க.
வாடி வாடி. அவங்க இப்பதான்
எந்த வயசுல வாங்குறது?
ஹலோ சார், சார் இப்ப வந்துடுறேன் சார்.
சார் இல்லையா?
இல்லடா, பெரிய புள்ளிடா.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நான் அடிக்கிறேன், என் புருஷன் என்ன மிரட்டுறான்ப்பா.
ஒரு கம்ப்ளைண்ட் கூட உள்ள உட்கார வச்சிடலாம்.
ஆமா ஆமா, வச்சுக்கிறேன் ஒரு நாள்.
வச்சுக்கிறேன். அங்கே நின்னு அப்படியே உள்ள வா.
ஆ வரேன் போ.
Good evening sir.
வணக்கம்.
எங்கே அந்த loose inspector? Bloody fool.
Sir good morning sir.
மணி நாலு. குட் ஈவினிங் சொல்லணும்.
குட் மார்னிங் சொன்னா கூலாவின்னு சொன்னேன் சார்.
உனக்கு ஒரு ஹாட் நியூஸ். உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
இப்ப எங்க சார் தண்ணி இல்லாத காடு இருக்குது? எல்லாத்தையும் தான் பிளாட் போட்டு வித்துட்டாங்களே. அது மட்டும் இல்ல சார், இப்ப எல்லா பக்கமும் தண்ணி பஞ்சம்.
காமெடியா தொலைச்சிருவேன்
சார். நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே. ஒண்ணுமே பண்ணாதவங்க டிரான்ஸ்ஃபரா?
அதான் ஐயா, வெளியில உள்ளவங்களும் அதான் சொல்றாங்க. நீ ஒண்ணுமே பண்றது இல்லையாமே.
என்ன சார் சொல்றீங்க?
தமிழ்ல தானே சொல்றேன். யோ, கடந்த நாலு நாட்கள்ல உன் ஏரியாவுல ஏழு ராபரி மூணு கொலை நடந்திருக்கு. போய் விசாரிக்காம கொரட்டை விட்டு தூங்கிருக்க நீ. ஒரு கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கினது மட்டும் இல்லாம ஒரு பத்திரிகைக்காரன் மேலேயே மோதி ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான். நீ என்ன இதா பண்ணிட்டு இருந்த?
சார் நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க சார். அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் சார். நான் வெறும் ஏழு மணி இல்ல சார், எரிமலை சார், எரிமலை.
கிழிச்ச இன்ஸ்பெக்டர் ஆச்சேன்னு பாக்குறேன், இல்ல விழுந்து கடிச்சிருவேன். மூஞ்சியா பாரு. யோ, இந்த போட்டோல யாரு பாரு.
ஏய், இது நம்ம ஹரிச்சந்திரன் சார்.
உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே.
திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடுனீங்களோ?
இல்ல சார்.
இனிமே ஒன்ன நம்பி பிரயோஜனம் இல்ல. இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட எல்லா ஃபைல்ஸையும் ரெக்கார்ட்ஸையும் என்கிட்ட கொடுத்துரு, நானே நேரடியா டீல் பண்ணிக்கிறேன். என்னைய திரு திரு முழிக்கிற?
சார், இந்த இந்த ஹரிச்சந்திர கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து வர்றேன்னு சொல்லி எல்லா ஃபைலையும் கவரையும் வாங்கிட்டு போயிட்டேன் சார்.
உனக்கு சுய புத்தி கொஞ்சம் கூட கிடையாதா? முட்டாளா இருக்கியே. எவனோ ஒரு அனாமதையை வந்து கேட்டா தூக்கி கொடுத்துருவியா?
சார், ஹரிச்சந்திரன் சொன்னதுக்கு அப்புறம் எப்படி சார் சந்தேகப்படுறது?
ஏன் சார், ஒருத்தன் வந்து ஒபாமான்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதினு இந்த ஸ்டேஷன் எழுதி கொடுத்துருவியா? லூசு லூசு. இனிமே உன்னை நம்பி எந்த பிரயோஜனம் இல்ல. இந்த ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நானே நேரடியா டீல் பண்ணிக்கிறேன்.
அப்ப எனக்கு ஸ்டேஷன்ல என்னதான் வேலை?
யோ ஏட்டு, இந்த ஸ்டேஷன் ஆயா இருக்காளா?
சார் இருக்காங்க சார்.
நாளையில இருந்து ஆயா நிறுத்து. இனிமே ஸ்டேஷனுக்கு வந்து ஆயா.
Okay sir. ஆ
Sir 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 sir, ஐயோ என்னையா சொல்லிட்டு போறாரு?
இந்த ஸ்டேஷன்ல இனிமேல் கூட்டுறது, டீ வாங்குறது உங்களோட டியூட்டி.
ஆ ஆ ஆ.
அப்பா, இனிமேதான் நிம்மதியே.
எரிமலையவே முழுங்கி எப்ப விட்டுட்டு போயிட்டானே இந்த ஏசி. ஏழுமலை என்னடா பண்ண போற?
வணக்கம் ஃபாதரே.
வணக்கம் வணக்கம். God bless you.
என்ன ஃபாதர் Bike புதுசாக்குது?
எல்லாம் கர்த்தரின் செயல்.
ஆ
யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கிறார். கொடுப்பதும் எடுப்பதும் கர்த்தரின் செயல்.
அதெல்லாம் இருக்கட்டும், வண்டியை கத்தர் கொடுத்துருக்காரு, பெட்ரோலுக்கு துட்டு யார் கொடுப்பா?
அதையும் கர்த்தரே கொடுப்பார்.
டோக்கனுக்கு துட்டு?
விளையாட்டு சிறுவண்ணி, ஓடும் வாகனமே இலவசமாக ஓடுது, நிற்கும் வாகனத்திற்கு செலவு செய்வார்களா? God bless you my son.
அடச்சி, இன்னைக்கு கதை நல்லா இருக்குதே. சோக்கா சொல்லிட்டு போறாரு பாரு.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பிதா, சுதன், கர்த்தரின் நாமத்தினாலே உன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக. நீ என்ன பாவம் செய்தாய்?
கணக்கே இல்லை ஃபாதர். திருவிளையாடல் வசனம் மாதிரி ஒன்று இரண்டு மூன்றுன்னு வருஷப்படுத்திக்கோங்க. ஃபாதர், அது என்னன்னா எனக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கணும்னு இஷ்டம் இல்லை. ஆனால் நான் இஷ்டப்பட்டு ஏதாவது செஞ்சா மற்றவங்க கஷ்டப்படுறாங்களே, அது என்னமோ ஃபாதர். நானும் கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சம்பாதிக்கணும்னு நான் ஏன் அலையிறேன். ஆனால் என் மனசு மட்டும் ஊரா சொத்துக்கு பேயா அலையுது. அதை விடுங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன் ஃபாதர், என் பாக்கெட்டில் மட்டும் காசு இல்லைன்னா ராக்கெட்டாக இருந்தாலும் திருடணும்னு தோணுது. இதெல்லாம் பாவம் இல்லையா ஃபாதர்?
தான் செய்த பாவங்களை உணர ஆரம்பித்தாலே பாதி திருந்தி விடுகிறோம்.
சரி, மீதி
கர்த்தரின் கிருபையால் உன் பாவங்கள் அனைத்தும் போக்கப்படும்.
கோர்ட்டில் கிடைக்கிற முன்ஜாமீன் மாதிரி இருக்கு ஃபாதர் உங்கள் வார்த்தை. சரி, நான் இஷ்டப்பட்டு ஏதாவது செய்யலான்னு தான் இங்கே வந்தேன். அதை நினச்சி நீங்கள் எதுவும் கஷ்டப்படாதீங்க ஃபாதர்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே, அறியாமல் செய்த அந்த சிறுவனின் பாவங்களை மன்னித்தருளும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.
Look to the sky, keep your head on the rise.
ஏப்பா வண்டி ஃபாதர் இதுப்பா.
கர்த்தர் தான் எடுத்துட்டு போக சொன்னாரு.
அப்ப சரி எடுத்துன்னு போ. கதை ஷோக்காக்குதியா.
ம், இங்கே தானே எங்கேயோ வண்டியை நிறுத்தியிருந்தோம். இங்கேயா? இங்கேயும் காணாமே. இவங்கிட்ட கேட்கலாம். தம்பி, தம்பி.
வணக்கம் ஃபாதர்.
இருக்கட்டும், இங்கே நிப்பாட்டி இருந்த வண்டியை காணாமே.
ஃபாதர் யாருக்கு எதை எப்போ கொடுக்கணுமோ அதை அதை அப்பப்போ கொடுத்துக்கினே இருக்கிறாரு. கொடுக்கறதும் எடுக்கிறதும் கர்த்தரோட செயல்.
என்னப்பா இப்படி அசால்ட்டா பதில் சொல்ற?
டோக்கன் இல்லாத வண்டிக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை ஃபாதர். பா.
அட ஆண்டவர்.
வாவ், கடவுள் மொத்த அழகையும் கொண்டாந்து ஊட்டிலேயே வச்சுட்டான் போல இருக்கு. பியூட்டிஃபுல்.
அப்பா
ம்
சதா பார்த்துக்க.
ம்,
மேடம் கீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
சீக்கிரம் வாங்கிட்டு வா.
வணக்கங்க.
சார், நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்களா?
ஆமாங்க.
என்ன சார் இப்படி ஆடுறீங்க?
நீங்கள் வேற வர வழியில் தொட்டெல்லாம் வாங்கி போட்டு பார்த்தேன், குளிர் தாங்க முடிய மாட்டேங்குது.
உங்கள் room number two nought five sir. இந்தாங்க கீ.
அப்படிங்களா? ஆ, அப்போ உங்கள் பேர்?
என் பேர் கணேஷ்
நல்லா இருங்க. எப்படி தான் ஊட்டியில் வாழ்கிறீங்களோ?
சாவி கொடுத்துட்டாங்களா?
ஆ சதா கை கீ பிடி. ஆ பேக்கை தூக்கு. மேடம் நீ கிளம்புங்க.
போலாம். அங்கிள் சென்னையில இருந்து புக் பண்ணாலும் புக் பண்ணாரு, பியூட்டிஃபுல் ஹோட்டல்ல புக் பண்ணிருக்காரு. செம்மையா இருக்குல்ல வியூ. அந்த குட்டி பையனை பாருங்களேன்.
Welcome to Ooty.
Oh thank you, so sweet.
என்ன ஊட்டி உருளைக்கிழங்கு பறிக்கிட்டே வந்துட்டு இருக்கு.
இரநூத்தி அஞ்சாம் நம்பர் ரூமு லெஃப்ட்ல இருக்குங்க.
ஆ ஆ
Come come.
டேய் சீக்கிரம் பொட்டி எடுத்துட்டு ரூமுக்கு வாடா.
எனக்கு இந்த ஊட்டி தேவையா? இந்த ஊட்டியும் தேவையில்லை, பொட்டியும் தேவையில்லை. மிஸ்டர் மணி என்ன பழி வாங்கிட்டார். சதா ரூமாவது ஏசியான்னு பாரு.
ஒரே ஏசி தான், உள்ள வா.
ஐயோ சதா குளிருது சதா.
இந்தா இந்த சொட்டர் போட்டுக்க.
குளு குளு. Thanks.
Tea சொல்லிட்டியா?
சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, அதுக்குள்ள நான் அவசரம் வரும்.
சரி, இன்னைக்கு நம்ம எந்த இடம்லாம் சுத்தி பார்க்க போறோம்?
எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? வாசு, உனக்கு தெரியுமா?
சார். இந்தாங்க சார் டீ.
காலையில் சொல்லிட்டு இப்போதான் வருது.
சர்வர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாமா?
நான் கேட்கல. ஏய் நீயே கேளு.
சர்வர் சார், இங்கே குத்தி பார்க்குற மாதிரி, சி சுற்றி பார்க்குற மாதிரி நல்ல இடம் எங்கே இருக்கு?
சார், இங்கே பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது, சூசைட் பாயிண்ட் இருக்குது, போட்டிங் இருக்குது, குதிரை ரேஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
ஆ ஆ ஆ
குதிரை ரேஸ். சதா, சூசைட் பாயிண்ட் பார்க்கலாமா?
ம்.
போகலாமே. முதல்ல டீ சாப்பிடுங்க, ஆறிட போகுது.